மழை பெய்தால் சிஎஸ்கேவை விட ஆர்சிபிக்கு தான் நல்லது. கடைசியில் காத்திருக்கும் வேட்டு. ipl இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு சீசனில் மிகவும் முக்கியமான ஆட்டம் என்றால் அது மே பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை சென்னையும் பெங்களூரும் மோதும் ஆட்டமாகத்தான் இருக்கும். தற்போது csk அணி பதினான்கு புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்தில் இருக்கின்றது. பெங்களூரு அணி பன்னிரண்டு புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் ஐந்தாம் இடத்தில் இருக்கின்றது. இந்த போட்டியில் csk அணி கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும். அப்படி பெறும் பட்சத்தில் பிளே ஆஃப் சுற்றுக்கு தகுதி பெற்றுவிடும். ஒருவேளை csk அணி தோற்றால் அது மிகப்பெரிய தோல்வியாக அமைந்துவிடக்கூடாது. குறைந்தபட்சம் பதினெட்டு ரன்களுக்குள் இந்த தோல்வி அமைய வேண்டும். இப்படி இருக்கும் பட்சத்தில் வரும் சனிக்கிழமை பெங்களூருவில் மழை பெய்ய அதிக வாய்ப்பு இருப்பதாக பல தனியார் வானிலை ஆய்வாளர்கள் கருத்து தெரிவித்திருக்கிறார்கள். ஒருவேளை ஒரு ஓவர் கூட வீச முடியாத நிலையில் ஆட்டம் தடைப்பட்டால் csk அணி பதினைந்து புள்ளிகளை பெற்று பிளே ஆஃபுக்கு செல்லும். ஆனால் மழை லேசாக குறுக்கிட்டு ஆட்டத்தின் ஓவர்கள் குறைக்கப்பட்டால் அது சிஎஸ்கேவை விட ஆர்சிபிக்கு தான் சாதகமாக அமையும். ஏனென்றால் பெங்களூரு சின்னசாமி மைதானம் ரன் குவிப்புக்கு சாதகமானது. இங்கே எட்டு ஓவர்கள் இல்லை, ஐந்து ஓவர்கள் என சுருக்கி போட்டிகள் நடத்தப்பட்டால் டாஸ் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக மாறிவிடும். அதில் csk முதலில் பந்து வீசினால் பிரச்சனை இல்லை. இல்லையெனில் சிஎஸ்கேவுக்கு பெரிய ஆப்பாக அது அமையும். ஓவர்கள் குறைக்கப்படும் பட்சத்தில் சிஎஸ்கேவை விட rcb அணி வீரர்கள் அதிரடியாக விளையாடுவார்கள். Kohli, du Plessis, Cameron Green, Dinesh Karthik, Maxwell என பல அதிரடி வீரர்கள் அந்த அணியில் இருக்கிறார்கள். இதே போன்று முகமது சிராஜ் தற்போது நல்ல ஃபார்மில் இருக்கிறார். இதனால் csk அணி தடுமாறக்கூடும். மேலும் மழை பெய்வதால் தங்களுடைய பலமான சுழற்பந்து வீச்சாளர்களையும் csk அணி பயன்படுத்த முடியாத சூழல் ஏற்படும். இதனால் மழை பெய்தால் சுத்தமாக போட்டி நடைபெறாத வகையில் பெய்ய வேண்டும். இல்லையெனில் பெய்யவே கூடாது. அப்படியும் மழை பெய்து போட்டி சுருக்கப்பட்டால் சென்னைக்கு சாதகமாக டாஸ் விழ வேண்டும்.